சிவா திருச்சிற்றம்பலம். அரஹர நம பார்வதி பதையே. அரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள்ளாடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி, அண்ணாமலையும் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடகமதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி அம்மை உடனுறை அருள்மிகு ஐயாறப்பர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. எம்தம் பெருமக்கள் பன்னிரு திருமுறை அருளாளர்கள் திருமலரடிகள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. விநாயகப் பெருமான் திருச்செவிகளுக்கு. கணம் கொண்ட வல்வினைகள் கண்கொண்ட நெற்றி பணங்கொண்ட பாந்தள் சடைமேல் மணம் கொண்ட தாதகத்தேன் முரளும் கொன்றையான் தந்தளித்த தேன்முரளும் கொன்றையான் தந்தளித்த போதகத்தின் தாள் பணியப்போம். திருச்சிற்றம்பலம். சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. பூண் பூணல் பொறிகொள் அரவம் புன்சடை கோணல் பிறையன் குழகன் கோலக்கா மான பாடி மறைவல்லானையே பேண பறையும் பிணிகள் ஆனவே. இரண்டாம் திருமுறை. காலால் உயிர் காலனை வீடு செய்தாய் பாலோடு நெய் ஆடிய பால்வணனே வேலாடு கையாய் எம் வெணாவில் வெண்ணாவலுளாய் ஆளார் நிழலாய் எனும் ஆயிழையே. மூன்றாம் திருமுறை.
செவ்வழலாய் நீலனாகி நின்ற சிவமூர்த்தியும் மூவழல் நான் மறையைந்துமாய முனி கேள்வனும் கவ்வழல் வாய் கதநாகம் ஆர்த்தான் கடவூர்த்தனுள் வெவ்வழல் ஏந்து கை வீரட்டானத்தரன் அல்லனே. நான்காம் திருமுறை. விடகிலே நடிநாயேன் வேண்டிய காலியாதொன்றும் இடகிலேன் அமணர்கள் தம் அறவுரை கேட்டலமந்தேன் தொடர்கின்றேன் உன்னுடைய தூமலர் சேவடி காண்பான் அடைகின்றேன் ஐயாறர்க்கு ஆளாய் நான் உய்ந்தேனே. ஐந்தாம் திருமுறை. பாணியார் படுத்தம் பெயர்ந்தாடுவர் தூணியார் விசையர்க்கு அருள் செய்தவர் மாணியாய் மண்ணளந்தவன் நான்முகன் பேணியாரவர் பேரையிலாளரேன். ஆறாம் திருமுறை. கலைஞானம் கல்லாமே கற்பித்தானை கடுநரகம் சாராமே காப்பான் தன்னை பலவாய வேடங்கள் தானேயாகி பணிவார்கட்கு அங்கங்கே பற்றானானை சிலையாள் புறம் எரித்த தீயாடியை திருப்புன்கூர் மேவிய சிவலோகனை நிலையார் மணி மாட நீடூரானை நீதனேன் என்னே நான் நினையாவாரே. ஏழாம் திருமுறை. நா சில பேசி நமர்பிறரென்று நன்று தீதென்கிலர் மற்றோர் பூச்சிலை நெஞ்சே பொன்விளைக்கழனி புள்ளினம் சிலம்புமாம் பொய்கை பாச்சிலாச்சி ராமத்து அடிகள் என்று இவர்தாம் பலரையும் ஆட்கொள்வர் பரிந்தோர் பேச்சிலரொன்றை தரவிலராகில் இவரலாதில்லையோ பிரானார் இவரலாது இல்லையோ பிரானார். எட்டாம் திருமுறை.
நங்கை மீரனை நோக்குமின் நங்கள் நாதன் நம் பணி கொண்டவன். தெங்கு சோலைகள் சூழ் பெரும் துறைமேய சேவகன் நாயகன். மங்கைமார் கையில் வளையும் கொண்டு எம் உயிரும் கொண்டு எம் பணிகொள்வான். பொங்கு மாமலர் சேவடி கண்ணம் சென்னி மன்னி பொலியுமே. திருச்சிற்றம்பல கோவையார். புகழும் பழியும் பெருகில் பெருகும் பெருகி நின்று நிகழும் நிகழா நிகழ்த்தி நல்லால் இது நீ நினைப்பின். அகழும் மதிலும் அணிதில்லை அணிதில்லை ஓன் நடிப்போது சென்னி திகழும் அவர் செல்லல் போலில்லையாம் பழிசின் மொழிக்கே. திரு இசைப்பா. பாம்பனை துயின்றோனயன் முதல் தேவர் பன்னெடும் காலம் நிற்காண்பான். ஏம் பலி ஏம் பலித்திருக்க என் உளம் புகுந்த எளிமையை என்றும் நான் மறக்கேன். தேம்புனல் பொய்கை வாழை வாய் மடுப்ப தெளிதரு தேறல் பாய்ந்தொழுகும் பூம்பனைச் சோலை ஆவண வீதி பூவணம் கோயில் கொண்டாயே. திருப்பல்லாண்டு. சேவிக்க வந்த என் இந்திரன் செங்கண் மாலெங்கும் திசை திசையென கூவிக்கவர்ந்து நெருங்கி குழாங்குழமாய் நின்று கூத்தாடும். ஆவிக்கு அமுதை என் ஆர்வத்தனத்தினை அப்பனை ஒப்பமரர் பாவிக்கும் பாவகத்து அப்புறத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பத்தாம் திருமுறை. அன்பும் சிவம் அன்பும் சிவம் இரண்டென்பர் அறிவிலார். அன்பே சிவமாவதாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. பதினோராம் திருமுறை. அந்திமதி முகிழான் அந்தியம் செந்நிறத்தான் அந்தியே போலும் அவிர்ச்சடையான் அந்தியின் தூங்கிருள் சேர் யாமமே போலும் சுடுநீற்றான் வீங்கிருள் சேர் நீளமிடறு. பன்னிரெண்டாம் திருமுறை.
பிரமபுரம் வேணு வேணுபுரம் புகழி பெரு வெங்குரு நீர் பொருவில் திரு தோணிபுரம் பூம்பராய் சிரபுரம் முன் வருபுறவம் சண்பை நகர் வளர்காழி கொச்சைவயம் பரவு திருக்கழுமலமாம் பன்னிரண்டு திருப்பெயர்த்தாள். அம்பாள் திருச்செவிகளுக்கு. துணையும் தொழும் தெய்வமும் பெற்ற தாயும் சுருதிகளின் பனையும் கொழுந்தும் பணிகொண்ட வேரும் பனிமலர்பூம் பதிகொண்ட வேரும் பனிமலர்பூம் கணையும் கருப்பு சிலையும் மென்பாசாங்குசமும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே. முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு. அழித்து பிறக்க ஒட்டா அயில் வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றீர் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்து புகையழப் பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு எழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பழக்கம் தவிர பழகுவது அன்றி உழப்புவதென் பெண்ணே உந்தீ பர ஒரு பொருளாலே என்று உந்தே பர. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. வான்முகில் வழாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாதுயிர்கள் வாழ்க. நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறையும் தாய் போற்றி, பாகம் வெண்ணுரு ஆனாய் போற்றி, தென் தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் அறம் வளர்த்த நாயகி தாயாருடனுரை.
அருள்மிகு ஐயாறப்பர் பெருமான் பொன்னார் திருமலரடிகள் போற்றி போற்றி. வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் சிவகடாட்சம் பரிபூரணம் சிவார்ப்பணம்.